Hello everyone, இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது மாடல் பாப்பப். ஓகேங்களா? அதாவது நம்ம ஒரு பட்டனை கிளிக் பண்ணும்போது நமக்கு ஒரு பாப்பப் விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த பாப்பப் விண்டோ வந்து bootstrap வழியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஸோ அந்த பாப்பப் விண்டோ எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகும், அந்த மாதிரி. ஓகே, ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், லான்ச் டெமோ மாடல் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகுதுங்களா? இப்போ நீங்கள் எங்காவது பக்கத்தில் கிளிக் பண்ணாலும் க்ளோஸ் ஆயிரும். இல்லை இந்த க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணாலும் க்ளோஸ் ஆகும். இல்லை இந்த க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணாலும் க்ளோஸ் ஆகும். இதை கிளிக் பண்ணால் நம்ம என்ன ஆக்ஷன் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து மாடல் பாப்பப். ஓகே, இந்த மாடல் பாப்பப் கொண்டு வரணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு இங்கே பட்டன். இப்போ இந்த பட்டனை வச்சா அந்த பட்டனை வச்சு கிளிக் பண்ணி தான் நம்ம அதை கொண்டு வரணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நாமளும் ஒரு பட்டன் இங்கே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓப்பன் மாடல் அப்படின்னு வைக்கிறேன். ஸோ இதை வந்து பட்டன் கிளாஸ் கொடுப்போம். B T N B T N hyphen primary. Okay, so இப்போ இதை கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். இது கிளிக் இந்த பட்டனை கிளிக் பண்ணால் என்ன கண்டென்ட் வந்து மாடலில் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நாம் இங்கே என்னென்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டிவ் கிளாஸ் போட்டு மாடல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு ஐடி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃபேடுங்கிற கிளாஸ் பின்னாடி ஏன் கொடுக்குறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இங்கே ஒரு ஐடி கொடுத்துருக்காங்க. இது வந்து டேப் இண்டெக்ஸ் வந்து மைனஸ் ஒன் கொடுக்குறாங்க. மைனஸ் ஒன் அப்படின்னா எல்லா விண்டோ விட இதான் மேலே நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேப்போட இண்டெக்ஸ் வந்து மைனஸ் ஒன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிவ்வை நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஒரு டிவ் அப்ளை பண்ண போகிறோம். இந்த பட்டன் தனியாக இருக்கணும், டிவ். ஓகே, ஸோ இப்போ வந்து கிளாஸ் மாடல். ஓகேங்களா? அதுக்கு ஒரு ஐடி கொடுங்க. ஓகேங்களா? மாடல் எக்ஸாம்பிள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்குள்ளே என்னென்ன கண்டென்ட் வரணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த மாதிரி கிளாஸ், இந்த modal dialog, modal content, modal header, அதே மாதிரி மாடல் ஃபூட்டர், மாடல் பாடி அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி கார்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். ஓகே, ஸோ இந்த மாடல் டயலாக் அப்படிங்கிறது போட்டால் தான் நமக்கு அதை வந்து பட்டனை கிளிக் பண்ணும்போது அழகாக பாப்பப்பில் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இல்லைன்னா ஓப்பன் ஆகாது. ஓகே, ஸோ இப்போ நம்ம அடுத்த இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாடலுக்குள்ளே இப்போ modal dialog, so class modal hyphen dialog. Okay, so அடுத்து என்ன பண்ண போகிறோம்? மாடல் டயலாக் போட்டாச்சு. இப்போ மாடல் கண்டென்ட். ஓகேங்களா? இதுக்குள்ளே வந்து மாடல் கண்டென்ட். ஓகே, ஸோ நான் இருக்கிறத வந்து ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கிளாஸ் நேம், நிறைய ஆட்ரிபியூட்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றும் என்னென்ன ஒர்க் ஆகுதுன்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் அதெல்லாம் அத்தனையும் நமக்கு தேவையானதே நமக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது ஒரு பட்டன். அந்த பட்டனை க்ரியேட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஒரு டிவ் க்ரியேட் பண்ணுறோம். அது அது ஒன்று, அந்த டிவோட கிளாஸ் நேம் வந்து மாடல். அதுக்கு ஒரு ஐடி கொடுத்துக்கலாம், மாடல் எக்ஸாம்பிள்னு கொடுத்துருக்கோம். அடுத்து ஒரு டிவ் கிரியேட் க்ரியேட் பண்ணுறோம், அது வந்து மாடல் டயலாக். ஓகேங்களா? ஸோ அந்த மாடல் டயலாக்குள்ளே இப்போ மாடல் கண்டென்ட் நம்ம கொடுக்கணும். Model content. So இந்த கண்டென்ட் வந்து மூணு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. ஹெட்டர், பாடி, ஃபூட்டர் அப்படின்னு சொல்லி மூணு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த மூணு பார்ட் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பாடி பார்ட்டு மாத்திரம் போதும், ஓகேங்களா? இல்லை எனக்கு ஹெட்டர் பார்ட் மாத்திரம் போதும்னா நம்ம எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். Class model content M O D A L hyphen header, இது வந்து ஹெட்டர். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நமக்கு கிளாஸ் சாரி மாடல், இது வந்து ஃபூட்டர், இது வந்து மாடல் பாடி. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுத்துக்குள்ளும் நாம் அதுக்கான கண்டென்ட் போட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ என்ன என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஹெச் ஃபைவ்ல this is model heading அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து ஒரு பேராகிராஃபில் போட்டு this is modal pop up content given here அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மாடல் ஃபூட்டர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து சின்ன சின்ன பட்டன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சப்மிட், க்ளோஸ், கேன்சல் அந்த மாதிரி. ஓகேங்களா? சப்மிட். ஸோ இதுக்கு வந்து கிளாஸ் நேம் வந்து நமக்கு பட்டனோட கிளாஸ் நேம் கொடுத்துக்கணும். B T N hyphen B T N hyphen dark use பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வரைக்கும் நமக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். Just right click and run this file. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இங்கே ஒரு பட்டன் நம்ம வச்சுருக்கோம். அந்த பட்டன் தெரியுது. ஆனால் இங்கே போட்டிருக்கக்கூடிய மாடல் கண்டென்ட் எதுவுமே நமக்கு தெரியாது. இந்த மாடல் கண்டென்ட் தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாடல் அப்படிங்கிற கிளாஸ் தான். ஸோ இந்த மாடல் அப்படிங்கிற கிளாஸ் வந்து எப்போவுமே மறைச்சி தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், இப்போ இங்கே சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம்னு பார்த்துறோம். ஹெட்டர் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாடி, அடுத்து வந்து ஃபூட்டர். ஓகேங்களா? இந்த மூணு பார்ட்டுமே நம்ம பண்ணிட்டோம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த மாடலில் வந்து ஒரு க்ளோஸ் பட்டன் வந்து வைக்கிறாங்க. ஓகேங்களா? நமக்கு தேவைன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த இன்ட்டு மார்க் போட்டு வரோம் இல்லைங்களா, இதோ இந்த தான் இந்த இன்ட்டு மார்க் வரணும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த பட்டன். பட்டன் டைப் வந்து பட்டன் கொடுக்கணும். கிளாஸ் வந்து பட்டன் க்ளோஸ் அப்படின்னு கொடுத்துட்டு, ஸோ இது வந்து மாடல் வந்து டிஸ்மிஸ் ஆகிறதுக்காக, அதாவது இந்த மாடல் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் எடுத்து போடணும், ஒரு பட்டனை வந்து போடணும். ஓகே, ஸோ என்ன பண்ணலான்னா நமக்குள்ளே நம்மளுடைய ஹெட்டிங்குள்ளே இது போடுவோம். ஓகே, ஸோ அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பட்டன், அதாவது இந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது இது நமக்கு பாப்பப்பில் ஓப்பன் ஆகணும். ஸோ அப்படி எந்த ஒரு கிளிக் ஈவெண்ட்டும் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன ஜே ஜேஎஸ் வேணும் அப்படின்னா பூட்ஸ்ட்ராப்போட பண்டில் டாட் ஜேஎஸ் வேணும். ஸோ அதனால் இதை ஸ்க்ரால் பண்ணி அப்படியே இழுத்துட்டு வந்து இந்த பாடி டேக்குக்கு முன்னாடி, க்ளோஸ் பாடி டேக்கு முன்னாடி நீங்கள் லிங்க் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இது பண்ணிட்டா இப்போ வந்துடுமா அப்படின்னா கிளிக் பண்ணால் வராது. ஏன்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணால் எந்த மாடல் ஓப்பன் ஆகணுன்றது இந்த பட்டனுக்கு நம்ம இன்னும் லிங்க் பண்ணலை. ஓகேங்களா? இந்த பட்டன் தனியாக இருக்குது, இந்த மாடல் தனியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த ப இந்த ஐடியை வச்சு இந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது இந்த ஐடியை ட்ரிகர் ஆகுற மாதிரி நம்ம இப்போ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்ஷன் தான் இப்போ நம்ம இங்கே செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். So area sorry aria labelled by இது போட்டிருக்காங்க. அடுத்து இங்கே ஐடி கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த பட்டனில் தான் இப்போ நாம் இதை சூஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், டேட்டா பிஎஸ் டார்கெட் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்போவுமே டார்கெட்டுன்னு வந்ததுன்னா இது வந்து ஏதோ ஒரு எலமெண்ட்டோட ஐடியை மீன் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். ஸோ டேட்டா பிஎஸ் டார்கெட் அப்படிங்கிறத நம்ம இந்த பட்டனோட இதில் போடணும். சாரி ஆட்ரிபியூட்டில் data hyphen B S hyphen T A R G E T target அப்படின்னு சொல்லி போடணும். இது வந்து இந்த பட்டனை கிளிக் பண்ணால் இதோட டார்கெட் எதுனா இந்த விண்டோ ஓப்பன் பண்ணுறது தான் இதோட டார்கெட். ஸோ அப்படின்னு நம்ம செட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, இப்போது ஜேஎஸ் ஃபைலெல்லாம் லிங்க் பண்ணியாச்சு. கிளிக் கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணால் நமக்கு பாருங்கள் ஓப்பன் ஆகலை. ஓகே, ஸோ அப்போ இன்னும் சம் எதுவும் மிஸ் ஆகுது. அப்போது இங்கே பாருங்கள், டேட்டா பிஎஸ் டாகல் இந்த மாடல் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், இதுலேயே டேட்டா பிஎஸ் டாகல். ஓகேங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணால் ஆல்ரெடி நம்ம டாகல்னு ஒன்று பார்த்துருக்கோம். ஒன்று கிளிக் பண்ணால் அப்போ ஓப்பன் ஆகும், திரும்ப அதே கிளிக் பண்ணால் மறைஞ்சிக்கும். அப்படி தான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அந்த இது நமக்கு ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இப்போ தேவையில்லை. இந்த க்ளோஸ் பட்டன் நம்ம ஆல்ரெடி எதுக்காக வச்சோம், சப்மிட் பட்டன் இதெல்லாம் எங்கெங்கே வச்சோன்னு தெரியும். ஸோ இது வந்து மாடலில் இது வந்து ஹெட்டிங்கு, மாடலோட கண்டென்ட்டு, இது மாடலோட ஃபூட்டர். இப்போது இந்த மாதிரி கான்செப்டில் நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் ஆகுது. அடுத்து பக்கத்தில் கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகுது. அடுத்து இந்த பட்டனை கிளிக் பண்ணாலும் க்ளோஸ் ஆகாது. ஓகேங்களா? சரி, இதுலேயே ஒரு க்ளோஸ் பட்டன் வைக்கணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு க்ளோஸ் பட்டன் வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதே பட்டனை எடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் மாடல் டிஸ்மிஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதை அப்படியே எடுத்து இங்கே இதில் போட்டுட்டு அப்படியே போடுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து க்ளோஸ் அப்படின்னு எழுதிருங்க. க்ளோஸ். இப்போ வந்து பட்டன் க்ளோஸ்ன்னு கொடுக்கக்கூடாது. பட்டன் க்ளோஸ்ன்னு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பட்டன் தான் ஓப்பன் ஆகும். ஓகே, கிளாஸ் நேம் வந்து பட்டன் க்ளோஸ்ன்னு கொடுத்தா இந்த இன்டு மார்க் மாதிரியான பட்டன் தான் நமக்கு ஓப்பன் ஆகும். ஆனால் அந்த மாதிரி பட்டன் நமக்கு வேண்டாம், சின்ன பட்டன் வேணும். அதாவது நார்மல் பட்டன் வேணும் அப்படின்னா பிடிஎன் ஐஃபன் பிடிஎன் டேஞ்சர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதை கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆக போகுது. இப்போ பாருங்கள், ஒரு க்ளோஸ்ன்னு வந்திருக்குங்களா? கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நமக்கு பிடிச்சா வச்சுக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கிற மாடலுக்கும் இது பார்த்தீங்களா, இது அழகாக மெதுவாக ஒரு அனிமேட்டோட ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மது அப்படி இல்லை. ஓகே, ஸோ இதுக்கு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேட் அப்படின்ற ஒரு கிளாஸை கொடுக்குறாங்க. பாருங்கள், இந்த ஃபேட். ஸோ இது கிளிக் பண்ணும்போது ஒரு ஃபேடு வந்துட்டு அப்புறம் அது மறையுது. இப்போ நம்மளது அந்த மாதிரி ஃபேட் இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபேட் அப்படிங்கிற கிளாஸை நம்ம ஆட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு மாடல் இருக்குது, அதில் ஃபேட் ஆட் பண்ணுவோம். ஓகே, ஸோ ஜஸ்ட் இப்போது ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அதே மாதிரி நமக்கும் வருதா? ஸோ அப்போ அந்த ஃபேடுங்கிற கிளாஸில் தான் அந்த விஷயம் இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன இந்த ஃபேடுங்கிறது எதுக்காக பின்னாடி யூஸ் பண்ணுறோன்னு நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ கிளிக் பண்ணும்போது ஒரு லைட்டாக ஃபேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கண்டென்ட் அழகாக அனிமேட்டோட ஓப்பன் ஆகுது பாருங்கள். ஓகே, ஆனால் இந்த ஃபேடுங்கிற கிளாஸ் இல்லைன்னா நமக்கு அந்த அனிமேட் ஆகாமல் டக்குன்னு அப்படியே லோட் ஆகுது பாருங்கள். அப்படியே டக்குன்னு ஃப்ளாஷ் ஆகுது. ஓகே, டக்குன்னு ஃப்ளாஷ் ஆகுது, க்ளோஸ் ஆகுது எல்லாமே. இதுவே அந்த ஃபேடுங்கிற கிளாஸ் இருந்தால் அனிமேட்டோட ஓப்பன் ஆகுது, அனிமேட்டோட க்ளோஸ் ஆகுது. அதாவது மெதுவாக கொஞ்சம் ஒரு ஒரு ஆஃப் செகண்ட் வந்து மெதுவாக ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் பண்ணும்போது அப்படியே க்ளோஸ் ஆகுது. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து மாடல் பாப்பப்பை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓகே, ஸோ இந்த மாடல் பாப்பை எப்படி ஓப்பன் பண்ணணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டேப் இண்டெக்ஸ் மைனஸ் ஒன் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தரணும். ஏன் அப்படின்னா, நான் அந்த பட்டனை கிளிக் பண்ணால் பாப்பப் ஓப்பன் ஆகுதுன்னா அந்த பாப்பப் வந்து எல்லா இதுக்கு அப்புறம் எந்த ஒரு விண்டோ இருந்தாலும் அந்த எல்லா விண்டோயும் விண்டோவையும் டாமினேட் பண்ணிவிட்டு மேலே வரணும் இது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த டேப் இண்டெக்ஸ். ஓகேங்களா? So tab index minus one அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணால் எந்த ஒரு மாற்றமும் தெரியாது உங்களுக்கு, அப்படி தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ ஒரு மாடல் பாப்பப் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ அதை வச்சு நம்ம அடுத்து அடுத்து பாருங்கள். இப்போ அடுத்த மாடல் பாப்பப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இதுவும் சேம் அதே மாதிரி தான் இருக்குது, கண்டென்ட் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், இது வந்து ஒரு பெரிய ஸ்க்ரால் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த பெரிய ஸ்க்ரால் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், பெரிய அதாவது கண்டென்ட் வந்து இங்கே ஒரு ஸ்க்ரால் ஆகணும், பெரிய நிறைய கண்டென்ட் போட்டு இதாகணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதிலே பாருங்கள், மாடல் டயலாக் போடுறோம் இல்லைங்களா? மாடல் டயலாக்ல மாடல் டயலாக் ஸ்க்ராலபிள் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய கண்டென்ட் வந்து ஸ்க்ரால் தான் ஆகும். மாடல் டயலாக் எங்கே இருக்குது, மாடல் டயலாக் ஸ்க்ராலபிள் அப்படின்னு ஒரு கிளாஸை நம்ம எக்ஸ்ட்ரா போடணும். இது போட்டோன்னா அதில் நம்ம எவ்வளோ கண்டென்ட் ஆட் பண்ணாலும் ஸ்க்ரால் ஆகுமே தவிர, ஸோ இந்த மாதிரி இங்கே காட்டுறேன் பாருங்கள், கிளிக் பண்ணால் பாருங்கள் கண்டென்ட் ஸ்க்ராலாகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கண்டென்ட் வந்து பெருசாக நீண்டுக்கிட்டு போகாது. இது பாருங்கள், இது அப்படி கிடையாது. பாருங்கள், பெருசாக கீழே வரைக்கும் போகுது, அதாவது மறைஞ்சிடுது. எனக்கு இந்த பட்டன் எல்லாம் மறைஞ்சிடுது, நான் தான் ஸ்க்ரால் பண்ணி கீழே போகணும். ஓகே, அந்த மாதிரி ஆப்ஷன் வேண்டாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், மாடல் டயலாக் ஸ்க்ராலபிள். ஸோ இது கொடுத்தோன்னா இந்த மாதிரி ஸ்க்ராலபிளாக வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், வெர்டிக்கல் கண்டென்ட் மாடல். எப்படி இது ஆல்ரெடி நம்ம பண்ணது, இது வெர்டிக்கல் கண்டென்ட் ஸ்க்ராலபிள். ஓகேங்களா? ஸோ ஸ்க்ராலபிளுக்கு ஒரே ஒரு கிளாஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து சென்டரில் வரணும் அப்படின்னா பாருங்கள், நமக்கு வந்து நம்மளுடைய மாடல் வந்து மேலேயே நிற்கிது. இன்னும் கொஞ்சம் கீழே சென்டரில் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கிளாஸ் நேம் சொல்லியிருக்காங்க பாருங்கள், மாடல் டயலாக் சென்டர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மாடல் டயலாக் வந்து இதை எடுத்துருவோம். இப்போ டயலாக் சென்டர்டுன்னு போடுறேன். இப்போ நாம் இதை ஸ்க்ரால் அது பாப்பப் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கரெக்டாக ஸ்க்ரீனோட சென்டருக்கு வருது, கொஞ்சம் மேலே இல்லாமல் கொஞ்சம் கீழே தள்ளி வருது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் ஸோ நாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து ஸ்க்ராலபிளாக வேணும் அப்படின்னாலும் இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஸ்க்ராலபிள் அப்படிங்கிற கிளாஸ் நம்ம கொடுக்கணும். சென்டர்டாகவும் வேணும், ஸ்க்ராலபிளாகவும் வேணும்னா இந்த கிளாஸ் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து வந்து tool tips and pop over அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மேலே மவுஸ் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா? பாருங்கள், இப்போ இந்த டூல் டிப் அப்படிங்கிறது ஒரு தனி இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போதைக்கு அந்த டூல் டிப்பை வந்து விட்டுருங்க. அதாவது டூல் டிப்புனா என்னென்னா சிம்பிளாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆப்ஷனோ இல்லை இந்த லிங்க்கோ என்ன பர்பஸ்க்காக வச்சுருக்காங்கன்றது இங்கே சொல்ல முடியாது. அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மவுஸ் மேலே ஓவர் பண்ணும்போது மேலே காமிக்கும். அதுதான் டூல் டிப். ஓகேங்களா? ஸோ அது வந்து இன்னொரு இதில் பார்க்கலாம். அப்போது டூல் டிப்புன்றது அடுத்த கிளாஸில் பார்ப்போம், வேறு ஒரு கிளாஸில். ஓகே, ஸோ இதில் பாருங்கள் நிறைய கண்டென்ட்டு நம்ம மாடல் பாப்பப் க்ரியேட் பண்ணி அந்த மாடல் பாப்பப்பில் என்ன வேணால் நம்ம கண்டென்ட் போட்டுக்கலான்றது தான் இதோட இது. ஓகேங்களா? ஸோ இந்த மாடல் பாப்பப்பில் நம்ம ஃபார்ம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபார்ம் வச்சு இது பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஓப்பன் ஃபஸ்ட்டு மாடல் இதுக்கு. ஓகே, ஒரு மாடல் க்ளோஸ் பண்ணால் இன்னொரு மாடல் க்ரியேட் ஆகும். அதுக்காக இதுக்கு வந்து ஜாவா ஸ்கிரிப்ட் எழுத வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு மாடலை கிளிக் பண்ணால் க்ளோஸ் ஆகாமல் இன்னொரு மாடலை ஓப்பன் பண்ணுது மாற்றி மாற்றி. ஓகே, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடல் ஒரு மாடல் டயலாக் ஓப்பன் ஆகுது, அதில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன் கொடுக்கும்போது அதோட டார்கெட் என்ன செட் பண்ணிட்டாங்கன்னா இந்த பட்டன் டூவை செட் பண்ணிட்டாங்க. இப்போ பட்டன் டூவை என்ன பண்ணிட்டாங்கன்னா பட்டன் ஒன்னுக்கு டார்கெட் செட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து மாடல் இதுக்கு செட் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆகும், இதை கிளிக் பண்ணால் அது ஓப்பன் ஆகும், அது கிளிக் பண்ணால் இது ஓப்பன் ஆகும், மாறி மாறி ஓப்பன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இதோட ஐடியா அதுக்கு டார்கெட்டாகவும் அதோட ஐடியா இதுக்கு டார்கெட்டாகவும் செட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, ஸோ இது வந்து லார்ஜ். ஸோ பெரிய மாடல் டயலாக் வேணும்னா பாருங்கள், மாடல் எக்ஸ்எல், அதாவது எக்ஸ்ட்ரா லார்ஜ், இது வந்து லார்ஜ், கொஞ்சம் இவ்வளோ பெருசு. ஓகே, அடுத்து வந்து ஸ்மால். ஓகே, குட்டி உண்டு. ஸோ மாடலில் கூட லார்ஜ், எக்ஸ்ட்ரா லார்ஜ், ஸ்மால் அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, வெறும் நார்மலாக நீங்கள் இந்த எக்ஸ்எல், எல், எல்ஜி அப்புறம் எஸ்எம்ன்றதெல்லாம் யூஸ் பண்ணல அப்படின்னா அது வந்து நார்மல் இது. ஓகேங்களா? இது வந்து ஃபுல் ஸ்க்ரீனுக்கும் உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா ஃபுல் ஸ்க்ரீன் பாருங்கள், modal hyphen full screen S M down அப்படின்னா டவுன் கீழே வர்றது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நம்ம ஏதாவது ஒன்று க்ளோஸ் பண்ணால் தான் இதாகும். ஓகே, சரி, இது வந்து full screen below small, small வந்து கீழே வர்றதுன்னு அர்த்தம். Okay, full screen below L G.
ஓகே, எக்ஸ்ட்ரா லார்ஜ் மட்டும்தான் நமக்கு, double X L full screen. Okay, இது மட்டும்தான் நமக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வருது. Okay, that's all. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபார்ம் கொண்டு வரணும் அப்படின்னா, இப்போ நாம் ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய அதே வந்து நமக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னா ஆல்ரெடி இங்கே ஒரு ஃபுல் ஸ்க்ரீன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? Extra large model, large model விட்ருங்க, ஃபுல் ஸ்க்ரீன் போவோம். ஓகே, ஸோ இது வந்து modal full screen. So modal modal பக்கத்துலேயே ஃபுல் ஸ்க்ரீன் அப்படிங்கிறத போடுவோம். இருக்குது மாடல், மாடல் பக்கத்துலேயே மாடல் ஃபுல் ஸ்க்ரீன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஜஸ்ட் ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் நமக்கு வரல. ஒன் மினிட், நம்ம எங்கே மாடல் ஃபுல் ஸ்க்ரீன் போட்டிருக்குன்னு பார்ப்போம். மாடல் டயலாகில் தான் அதை போடணும். ஸோ நான் மாற்றி போட்டுட்டேன், சாரி. இப்போ வந்து இந்த மாடல் ஃபுல் ஸ்க்ரீன் வந்து மாடல் டயலாகில் போடணும். இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? பாருங்கள், ஃபுல் ஸ்க்ரீன் வருது நமக்கு. இதில் நம்ம ஃபார்ம் வச்சுக்கலாம், இது வச்சுக்கலாம், நிறைய வச்சுக்கலாம் இதில். ஓகேங்களா? அதாவது பேக்ரவுண்டில் என்ன இருக்குன்றதே நமக்கு தெரியாது. ஃபுல் ஸ்க்ரீன் இதுவே ஒரு விண்டோவாக தெரியும். இதை க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அது மறையும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு பெரிய புதுசாக ஒரு பேஜோ நீங்கள் வந்து காட்டணும் அப்படின்னா அழகாக இந்த ஃபுல் ஸ்க்ரீனை வச்சு நீங்கள் காமிச்சிடலாம். ஒரு ஃபார்ம் வைக்கிறதோ இல்லை எடிட் ஆப்ஷன், டெலிட் ஆப்ஷன் அந்த மாதிரி வைக்கிறது அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ மாடல் டயலாக் எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் என்னென்ன கிளாஸ் அப்ளை பண்ணணும்னு இவங்களே சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். So simple. இன்னொரு வாட்டி நான் வந்து ரீகால் பண்ணிடுறேன். நம்ம தனியாக ஒரு பட்டன் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? சரி, ஒரு பேஜ் லோடான உடனே நமக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பட்டன் வச்சுருக்கோம். இந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணால் தான் இது வரணும். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணும்போது ஆக்ஷன் நடக்கணும் அப்படின்னா, அதாவது அப்போ கிளிக் பண்ணும்போது ஒரு ஆக்ஷன் நடக்குதுன்னா அப்போது நம்ம ஜேஎஸ் ஃபைல் இல்லாமல் அந்த ஆக்ஷன் நடக்காது. அதுக்கு என்ன ஜேஎஸ் வேணும்னா bootstrap dot bundle dot min dot J S அப்படிங்கிற இந்த ஜேஎஸ் ஃபைல் வேணும். இது ஆல்ரெடி நம்ம டவுன்லோட் பண்ணி லிங்க் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணால் நம்மளுக்கு ஒரு மாடல் தான் ஓப்பன் ஆகணும். அதனால கிளாஸ் வந்து மாடல், டிவோட கிளாஸ் நேம் வந்து மாடல் கொடுக்குறோம். ஓகே, இதுக்கு ஒரு ஐடி கொடுத்துக்கிறோம், மாடல் எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்குள்ளே வந்து மாடல் டயலாக்னு ஒரு கிளாஸ் நேம் வச்சுக்கிறோம். அந்த மாடல் டயலாக்குள்ளே கண்டென்ட்டை நாம் செட் பண்ண போகிறோம். அதனால் மாடல் கண்டென்ட், மாடல் கண்டென்ட் வந்து ஹெட்டர், பாடி, ஃபூட்டர் அப்படின்னு மூணு செக்ஷனாக பிரிச்சுக்கிறோம். இந்த மூணு செக்ஷன் கட்டாயமாக பிரித்து ஆகணும்னா கட்டாயம் கிடையாது. இதில் நீங்கள் எந்த செக்ஷன் வேணாலும் ஒரே ஒரே செக்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா ஹெட்டர், பாடி, ஃபூட்டர்னு வைக்கிறதுனா கீழே உங்களுக்கு கண்டென்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபூட்டரில் செட் பண்ணணும். உங்களுக்கு டாப்பில் வேணும்னா ஹெட்டரில் செட் பண்ணணும், மிடில் வேணும்னா பாடியில் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஓகேங்களா? சரி, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அந்த அதுக்கான கிளாஸ் நேம் கொடுத்து செட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் வேணும் அப்படின்னா இங்கே வந்து மாடல் டயலாக் பக்கத்தில் மாடல் ஃபுல் ஸ்க்ரீன் அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ வித் அனிமேட்டோடு வரணும் அப்படின்னா அந்த ஃபேடுங்கிற கிளாஸ் நீங்கள் அப்ளை பண்ணணும். அண்ட் then tape index வந்து மைனஸ் ஒன் போடணும். Okay, that's all. இப்போ இதில் வந்து நீங்கள் ஃபார்ம் ஆட் பண்ணணுன்னா கண்டென்ட்டில் போயிட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் போடுறீங்க. ஓகே, ஸோ இந்த ஃபார்ம் பற்றியெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க தான் போகிறோம். Okay, so input type is equal to text. ஓகேங்களா? கிளாஸ் ஃபார்ம் கண்ட்ரோல், இதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க தான் போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்தோன்னா இப்போ பாருங்கள், இதில் ஒரு இன்புட் பாக்ஸ் வந்திருக்கு. நம்ம ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுருந்தாலும் ஃபுல் ஸ்க்ரீனுக்கும் காமிக்குது. இதுவே சின்னதாக வச்சா சின்னதாக காமிக்க போகுது. ஓகே, அந்த ஃபுல் ஸ்க்ரீனுங்கிற இந்த மாடல் ஃபுல் ஸ்க்ரீனுங்கிற இதை நம்ம எடுத்துட்டோன்னா ஒரு நார்மல் பாப்அப் தான் நமக்கு ஓப்பன் ஆகும். இதுக்குள்ளே நம்ம அந்த மாதிரி பாக்ஸ் வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை பாக்ஸ் வேணால் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த சப்மிட் பட்டன் நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? That is our wish. So இந்த மாதிரி நான் ஒரு நாலு பாக்ஸ் வச்சுட்டேன் பாருங்கள். ரிஃப்ரெஷ் பண்ணால் பாருங்கள், எல்லா பாக்ஸும் ஒன்று கிலோ ஒன்று கிலோ ஒன்று கிலோ வருது. ஓகே, ஸோ அதெல்லாம் ஃபார்ம் கான்செப்ட் வரும்போது நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் லேபிள்லாம் யூஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அழகாக அந்த ஒரு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ ஒரு லாகின் அப்படின்னு ஒரு பட்டன் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு லாகின் பட்டன். இதை கிளிக் பண்ணால் லாகின் ஆப்ஷனு மேலே இதில் காமிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அழகாக காமிச்சிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போது இதில் வந்து நம்ம ஒரே ஒரு சின்ன இது மாத்திரம் பண்ணிக்கலாம். லாகின் ஃபார்ம் டிசைன் பண்ணுறோம் மாடல் பாப்அப் யூஸ் பண்ணி. ஓகே, ஸோ இதை வந்து அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இதுவே கொஞ்சம் பெரிய வீடியோ ஆயிடுச்சு. Thank you.